கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை நான் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரத்துக்கு உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டிவி மூலமாகவும் இன்னும் யூடியூப் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் இந்த செய்திகளை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்கள் பணிகளுக்காக ஜெபிக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட சற்று நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உபாகமம் 8:3. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு நேராக வழி நடத்தப்படுகையில் அவங்க அநேகந்தரம் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்து பின்வாங்கி போய் ஆண்டவரை சோதித்து இப்படி அவங்க வாழ்க்கை கடந்து வருகிறது. இங்கே சொல்லப்படுகிறது, அவர் உன்னை சிறுமைப்படுத்தினார். எதற்காக? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக, உணர்ந்து கொள்ளும்படியாக, யாருமே அறியாத, உன் பிதாக்கள் அறியாதிருந்த மன்னாவினாலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்தார் என்று பார்க்கிறோம். ஒரு பராமரிப்பு, தேவ பராமரிப்பு. ஆண்டவர் நம்மை பராமரிக்கிறவர். இன்று கூட ஒருவேளை அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பை கொஞ்சம் கூட உணராம, அவர் எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளவு நல்லவர் என்று உணராதபடிக்கு வாழுகிற அநேகம் பேர் உண்டு. அன்பானவர்களே, அந்த உணர்ச்சி வாழும்போது தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? சில நேரம் சிறுமைப்படுத்துகிறார், சில கஷ்டங்களை கொடுக்கிறார். அது கொன்று போடுவதற்காக அல்ல. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அவர் அந்த வருத்தப்படுத்தி சிறுமைப்படுத்தி சில கஷ்டங்கள் வந்தோடனே, ஏன் எனக்கு இந்த கஷ்டம் வந்தது, நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன தப்பு செய்தேன், அப்படி சொல்லக்கூடாது. நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, நான் என்னுடைய தவறுகளை அறிக்கையிடுகிறேன். என்ன தவறாக இருந்தால். நம்ம வீட்டை சுத்திகரிக்கிறோம் இல்லையா, அவ்வளவு அவ்வளவு அழகாக நம்ம சுத்திகரித்தாலும் ஏதாவது ஒரு குறை அங்கே இருக்கும். அப்படி நம்ம ஆண்டவருக்கென்று முழுமையாய் நம்ம அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு குறை. ஒருவேளை துணிகரமான குடி வெறி அந்த பயங்கரமான பாவங்களுக்கு நம்ம போக மாட்டோம் தான், சரிதான். ஆனாலும் சில நேர கண்களின் இச்சை, எரிச்சல், கோபம் இல்லையா, அதுவும் பாவம் தானே, அதுவும் கர்த்தருக்கு பிரியமில்லாதது தானே. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டம் நித்திய ராஜ்யத்துக்கு ஏதுவாக நித்திய ராஜ்யத்திற்கு கடந்து செல்லும்படியாகத்தானே நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம். இதில் நம்ம எரிச்சல் வந்தது இல்லையா, நம்ம கோபப்பட்டது இல்லையா, தவறுதலாக பேசினது இல்லையா, பிள்ளைகளை அன்பில்லாமல் நடத்துனது இல்லையா? யோசித்து பாரு, அது தவறு தானே, அதுவும் கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவம் தானே. அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை பராமரிக்கிறவர், அவர் நம்மை வழி நடத்துகிறவர் என்பதை நம்ம மறந்து போகவே கூடாது.
இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த உபாகமம் 8:4 இந்த 40 வருஷமும் உன்மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. ஒருவனை தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. அன்பானவர்களே, அவங்க 40 வருஷம் நடந்தாங்களாம். அவங்க செருப்பு என்ன செய்யலை, தேய்ந்து போகலை. அவங்க வஸ்திரம் பழமையாய் போகலை. அவங்க கால் வீங்கலையாம். அதிசயமாய் நடத்தி வருகிற தேவன், அற்புதமாய் நடத்தி வந்த தேவன் இன்றைக்கு நம்முடைய அந்த வாழ்விலே நம்மையும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி வருகிறார், அதிசயமாய் நம்மை நடத்தி வருகிறார். இல்லை என்று சொல்லவே முடியாது. அவர் நம்மை கரங்களை பிடித்து அவர் நடத்தி வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எவ்வளவோ நன்மைகள் அவர் நமக்கு செய்திருக்கிறார். ஐயா பாடும்போது, எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர், தேவனே உம்மை துதிப்பேன், தேவனே உம்மை துதிப்பேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். ஆமான் பானவுள்ளே, சிறுமைப்பட்டு போயிருந்தோம், தாழ்மையில இருந்தோம், எதையும் செய்யவோ சொல்லவோ முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். ஆனால் கரங்களை பிடித்து அவர் கண்மணியைப் போல நம்ம என்ன செய்தாராம், காத்து நடத்தி வந்த அந்த மேலான அந்த கிருபைகளை நினைத்து நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அதனால் இனி எதற்காக வந்தது, எதற்காக, ஏன், எதற்காக, இப்படிப்பட்ட கேள்விகளை விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் மனத்தாழ்மையோட நன்றி சொல்ல வேண்டும். எத்தனையோ நன்மைகள் கடந்த காலங்களில் நம்மை ரட்சிக்கவில்லையா? பாவத்தின் அகோரத்தில் ஆழ குழியில் கடந்த நம்ம அறியாமல் இருந்தோம் இல்லையா? இயேசு கிறிஸ்துவ அறியாமல் இருந்தோம், ஒரு முறை கூட அறியாமல் இருந்தோம். நம்மையும் கூட ரட்சித்தாரே, நம்மையும் கூட கரம் பிடித்தாரே, நம்மையும் கூட வழி நடத்தினாரே. அந்த அன்பை நினைக்கிய நேரம் இப்போ ஏற்படுகிற அந்த சின்ன கஷ்டங்கள் அது கஷ்டம் போல தெரியவே செய்யாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லும்போது, நன்றி ராஜா, நன்றி ராஜா, எப்படி நன்றி சொல்வேன், என்னை இப்படியெல்லாம் நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் நன்றின்னு சொல்லும்போது அவர் நமக்கு புது பலத்தால் புது பலத்தை தருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. ரெண்டாவதாக நாம் பார்க்கும்போது விசுவாசத்தால் ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தினால என்ன கிடைக்கிறது? ஒரு பாதுகாப்பு. யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. அவருடைய வசனத்தை கேட்டு விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கர்த்தர் மரணத்திலிருந்து அவர்களை என்ன செய்கிறாரு? விலக்கி நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையில் அவர் வழி நடத்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கடைசி காலம், மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால வேதத்திலே சொல்லப்படுகிறது பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 5:25 மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறது. இந்த நித்திய ஜீவனை இழந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பிரயாசம். பலவீனத்திலும் சுகவீனத்திலும் ஆத்மாவிலே பலப்படாமல் இருக்கிறவர்கள் இந்த வேத வசனத்தை விசுவாசித்து பலப்பட வேண்டும். மரித்தோர் உயிர்த்தெழும் காலம் நெருங்கிவிட்டது.
நம்ம அதை உயிரோடு இருந்தால் நம்ம பார்ப்போம். ஒருவேளை நம்மளும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்தால் ஆண்டவர் வருகையை நாம் அந்த உயிர்த்தெழுதல் மூலமாக நாம் கண்டுகொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, 29ஆம் வசனத்தில், அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். இந்த உலகத்தில் கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம்தான். ஆண்டவரை முழுமையாக விசுவாசிப்போம், நன்மை செய்கிறவர்களாக வாழ்வோம். நன்மை அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நன்மை செய்கிறது. ஒருவேளை பணம் காசு கொடுக்க முடியாவிட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஊழியங்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபித்தாலே அது பெரிய ஆசீர்வாதம். நன்மை செய்கிறவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருப்பார்கள், தீமை செய்கிறவர்கள் ஆக்கினை அடையும்படியும் எழுந்திருப்பார்கள். கொடுக்கப்பட்ட காலம் எதுவானாலும் ஆண்டவருக்காக நன்மை செய்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட ஆண்டவருடைய கரங்களை நம்மை ஒப்பு கொடுப்போம். மூன்றாவதாக பாருங்க, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 4:11. எப்படி எனில் சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பெலன் செய்கிறது என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, சாவுக்கினமான எங்கள் மாமிசம், இந்த மாமிசம் செத்து தான் போகும். ஆனால் ஜீவனை என்ன செய்து நம்முடைய ஆத்மா ஜீவனடைந்து எப்பொழுதும் அந்த தேவனோடு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலம் வரப்போகிறது. ஆகையினால மாம்ச கிரியைகளுக்கு நாம் மரித்து, என்னென்ன மாம்ச கிரியைகள் இருக்குமோ அவைகளுக்கு நாம் மரித்து ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஜீவியம் செய்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். 2 கொரிந்தியர் 5:15 சொல்லப்படுகிறது, பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். இன்றைக்கு மாம்ச கிரியைகளுக்கு நாம் விலகி கிறிஸ்துவின் பாதையில், நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையில் நாம் வழி நடத்தப்படுகிற நேரத்தில் நம்ம என்ன நினைக்கணுமா? பிழைத்திருக்கிறவர்கள், ஆவி ஆத்தும சரீரம் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் நமக்கென்று பிழைத்திராமல் நமக்காக மரித்து எழுந்தாரே, அவருக்காக நாம் வாழ வேண்டும். அவருக்காக நாம் வாழ வேண்டும். நமக்காக இன்றைக்கு நம்ம பாவத்திலேயே மரித்திருந்தோம்னா நித்திய அழிவுக்கு போயிருப்போம். யாரும் நித்திய அழிவுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன்மேலே தன்னுடைய எல்லாருடைய சாபங்களையும் ஏற்றுக்கொண்டு அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். மரித்து உயிர்த்தெழுந்தார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். அவர் நம்ம எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டனால நமக்கு அந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பு, பரிசுத்தம், விசுவாசம் அவருடைய உயிர்த்தெழுதல் மூலமாக கிடைக்கிறது. அந்த உயிர்த்தெழுதல் மூலமாக, அவருடைய உயிர்த்தெழுதல் மூலமாக கிடைக்கப்பெற்ற பாவ மன்னிப்பு, பரிசுத்தம், விசுவாசம் எல்லாவற்றிலும் நம்ம உறுதியாக இருந்து கர்த்தருக்கென்று நம்ம ஜீவிக்க வேண்டும். கலாத்தியர் 2:20 சொல்லுகிறது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். அல்லேலூயா. கிறிஸ்துவுடனே நான் சிலுவையில் அறையப்பட்டேன். கிறிஸ்துவுடனே நான்கிற தன்மை, பாவ தன்மைகள், அக்கிரம செயல்கள், எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அந்த அனுபவத்துக்குள்ள நம்ம வரணும். இனி நான்கிற பாவ தன்மைகள், மாம்ச கிரியைகள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, சுயமல்ல, நான் அல்ல, பாவம் அல்ல, எனக்குள்ளே இயேசு வாசம் செய்கிறார். நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். நாம் தேவனுடைய ஆலயமாக இருந்தால் அவர் ஆராதிக்கிற ஸ்தலமாக இருக்குமே. அதற்கேற்ற விதத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா?
அதை நாம் நிதானித்து, ஆண்டவரே, இந்த பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கை எனக்குள்ளே வர வேண்டும், வர வேண்டும். பிலிப்பியர் 1:21 சொல்லப்படுகிறது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இந்த அனுபவத்துக்குள்ளே நாம் இந்த நாட்களில் கடந்து வர வேண்டும். புதிதாக இயேசுவை அறிந்து கொண்டிருக்கிறவர்களும் அறிகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இருதயத்திலே, உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்து மூலமாய் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலமாய் பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலமாய் சமாதானம் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலமாய் சந்தோஷம் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலமாய் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. எத்தனை குடும்பம் சமாதானம் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கு ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்லுகிற எத்தனையோ குடும்பங்கள் கூட சமாதானம் இல்லாமல் இருக்குது. அப்படித்தானே இல்லையா? ஏன் சமாதானம் இல்லை இருக்குது? ஏன் சமாதானம் இல்லாமல் இருக்கும்? நான் சிலுவையில் அறையப்படலை. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். என்ன பிடிச்சு அறையுதில்லை, என்னுடைய பாவம், என்னுடைய மாம்ச செயல்கள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே ஜீவிக்கிறார். கிறிஸ்து நமக்குள்ளே ஜீவிக்கும் போது அந்த தேவ சமாதானம். இந்த நாட்களில் பரிசுத்தம் தான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் விசுவாசிப்பாங்க, ஆனால் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கும். பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் பரிசுத்தமான ஜீவியம் கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் சமாதானம், சந்தோஷம், நித்திய ஜீவன். ஒருவேளை இந்த உலகத்தில் கொஞ்சம் பைசாவை வச்சுக்கிட்டு நல்ல ஜாலியாக இருக்கலாம், ஆனால் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டுல்ல. ரெண்டு வாழ்வு, நரகம், மோட்சம். எந்த பாதை செல்ல போகிறோம்? எந்த பாதை செல்ல போகிறோம்? யோசித்து பார்ப்போமா? பாருங்க, சின்ன பிள்ளையில நான் படித்த பாட்டு சண்டே கிளாஸ்ல, நித்தியத்தை அடைய ரெண்டு பாதை உண்டு, நரகத்தின் பாதையோ விரிவானது, மோட்சத்தின் பாதையோ குறுகியது. எந்த பாதை செல்வாய் தம்பி நீயே சொல்வாய், எந்த பாதை செல்வாய் தங்காய் நீ சொல்வாய். எந்த பாதையில் போக போகிறோம்? இப்போமே நம்ம டிசைட் பண்ணணும்.
நான் மாமிசம் சகலமும் சிலுவையிலே அறையப்பட்டாயிற்று, இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவிக்கிறார். அந்த நிலைமைக்கு நம்ம வரும்போது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. பாருங்க, மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே, கர்த்தர் மூலமாக அந்த ஆவியிலே பிழைக்கும்படியாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதாம். இந்த சுவிசேஷம் கடைசி மனிதனுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். கடைசி மனிதனும் சொல்ல வேண்டும், எனக்குள்ளே கிறிஸ்து ஜீவிக்கிறார், நான் அல்ல, கிறிஸ்து ஜீவிக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டுடைய வசனத்தை விசுவாசிப்பதினாலே தேவ பராமரிப்பு கிடைக்கிறது, பாதுகாப்பு கிடைக்கிறது. மாம்ச கிரியைக்கு மரித்து நித்திய ஜீவனுக்குள்ளே போவதற்கான ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அன்பானவர்களே, இதை நம்ம இழந்து விடவே கூடாது. ஆண்டுடைய சமூகத்தில் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேத வாக்கியங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதன்படி நடக்க எங்களுக்கு பலன் தாரும். பவுலப்போஸ்தலன் சொன்னது போல, சாவு எனக்கு ஆதாயம், ஜீவன் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் சொன்னது போல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஆதாயமாக இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரப்பா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, உமது கிருபை எல்லாரையும் தாங்கட்டும், பலவீனரை தாங்கட்டும், சுகவீனரை தாங்கட்டும். ஆண்டவரே, விசுவாசத்தில் பலவீனரை தாங்கி நடத்துங்கப்பா. ஒருவராவது கெட்டு போகக்கூடாது, ஒருவராவது கெட்டு போகக்கூடாதப்பா. எல்லாரையும் விசுவாசத்தில் பலப்படுத்துங்க தாவே. ஆண்டவரே, விசுவாசிக்கிறவர்களுக்கு தகுந்த ஆண்டவரே தேவ பராமரிப்பு கிடைக்கிறது, பாதுகாப்பு கிடைக்கிறது அப்பா, நித்திய ஜீவன் கிடைக்கிறது. இதை யாருமே இழந்து விடாதபடி ஆண்டவரே வாழத்தக்கதாக கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.